வணக்கம் நல்லோரே, நான் உங்கள் தமிழ் முத்துமணி. இது உங்கள் நித்திலமாலை யூடியூப் சேனல். சாப்பாட்டு ராமன் என்ற சொற்றொடர் வழக்கில் இருக்கிறது. யாராவது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு விட்டால் அவனை சாப்பாட்டு ராமன் என்று சொல்லுகிறார்கள். சாப்பாட்டு ராமன் என்று திரைப்படமே வெளிவருவதாக இருந்தது, பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த சாப்பாட்டுக்கும் ராமனுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் சாப்பாட்டு ராமன் என்று சொல்லுகிறார்கள் என்று ஒரு கேள்வியை ஒரு நண்பர் கேட்கிறார். நானும் சிந்தித்து பார்த்தாலும் ஒரு விடையும் இல்லை. அவரே ஒரு பதிலும் சொல்லியிருக்கிறார், சாப்பாட்டு பீமன் என்று ஏன் சொல்லவில்லை, அவன் தான் அதிகமாக சாப்பிட்டான் அப்படின்னு. பீமன் அதிகமாக சாப்பிட்டான். நம்ம நாட்டில் நிறைய பேர் நிறைய சாப்பிட்றாங்க, ஆனா அதுக்குரிய உடல் வலிமை இல்லை. பீமன் ஒரு 5 வயசு பையனா இருக்கிற போது ஒரு மலை உச்சியில இருந்து விளையாடிட்டு இருந்தான். 5 வயசு அவனுக்கு. அவங்க அம்மாக்கள் இருக்காங்க மலை அடிவாரத்துல. மேல விளையாடின பிள்ளை தடுமாறி கீழே விழுந்துட்டான். ஐயையோ என் பிள்ளை போச்சே என்று அந்த அம்மா பதறி கொண்டு ஓடி வந்தாங்க. நடந்தது என்னன்னா, பீமன் விழுந்த இடத்துல ஒரு யானை நின்று கொண்டு இருக்கிறது. யானை மேல பீமன் விழுந்துட்டான். யானை மேல பீமன் விழுந்து யானை செத்து போச்சு. பீமன் எந்திரிச்சு நிக்கிறான். அம்மாட்ட சொல்றான், அம்மா பூச்சி செத்து போச்சுன்னா. யானையை பார்த்து பூச்சி செத்து போச்சு, யானை மேலே விழுந்து யானை மரணம் என்று சொன்னால், அவ்வளவு அதிகமாக சாப்பிட்டவனுக்கு அவ்வளவு அதிகமான உடம்புலே ஒரு வலிமையும் இருந்தது. அவர்கள் வனவாசத்தின் போது பிச்சை எடுத்து தான் உண்டார்கள். மனைவியோடு சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து. அம்மா இப்போ பிச்சையாக எடுத்த உணவிலே 2 பங்காக வைத்து ஒரு சரிபாதியை பீமன் மட்டுமே உண்டு விடுவான். மிச்ச பாதி உணவு தான் அம்மாவுக்கு, மற்றவர்களுக்கு, மனைவிக்கு எல்லாருக்கும் சேர்த்து. அப்படிப்பட்ட ஒரு வயிறு அவனுக்கு. பீமனுக்கு இன்னொரு பேர் உண்டு, விருகோதரன் பேர். விருகோதரன், விருகுன்னா காட்டு பூனை, விருக ஓநாய். ஓநாய்க்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் பசிச்சுக்கிட்டே இருக்கும், வயிறு நிறையாது. விருகு உதரன் என்று சொன்னா அதை போன்ற வயிறை உடையவன். உதரம்னா வயிறு, சகோதரன்னா ஒரே வயிற்றுல பிறந்தவன். விருகை போல உதரம் கொண்டவன். வயிறு சாப்பிட சாப்பிட பசிக்குமே தவிர வயிறு நிறையாது. அப்படி சாப்பிடுறவன், அப்படி சாப்பிடக்கூடியவன் அவனுக்கு என்ன பலம் இருந்திருக்கிறத யோசித்து பாருங்க. விருகோதரன் என்றால் சாப்பிட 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 வயிறு. அவனை போய் நம்ம சாப்பாட்டு பீமன் என்று சொல்லலாமே என்று சொன்னால் இல்லை. ஆனால் சாப்பாட்டுக்கும் பீமனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. பீமனும் நளனும் சமையல் கலையில பெரிய கட்டிக்காரங்க. பீமன் பெரிய சமையல்காரன். அஞ்ஞாத வாசத்தின் போது விராட தேசத்திலே சமையல்காரனாக இருந்தான். அங்குதான் கீசகனை வதம் செய்தான். அதே போல நளனும் கலியால் பாதிக்கப்பட்டு அவன் சமையல்காரனாக பணியாற்றினான். அதனாலே பெரிய பெரிய உணவு விடுதிகளுக்கு நளன் பெயரை வைப்பாங்க, பீம விலாஸ் ஹோட்டல்னு பேர் வைப்பாங்க. பீம விலாஸ் ஹோட்டல்லாம் சமையலுக்கு அவனுக்கு சம்பந்தம் இருக்கிறது. நலனுக்கு சாப்பாட்டுக்கே பேர், நல்ல உணவுக்கு பேர் நலபாகம் சொல்லுவாங்க. நலபாகம் என்றால் உணவு, நலபாகம் என்றால் உணவு. அப்ப இது பீமனும் நளனும் பெண்களைப் போலே சமையல் கலையில் பேரெடுத்தார் என்று கவிஞர் சினிமா பாட்டில் எழுதியிருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் வராத அந்த சாப்பாட்டு பெயர் சாப்பாட்டு ராமன் என்று ஏன் அந்த ராமச்சந்திரனுக்கு போய் சேர்ந்தது என்று எனக்கும் புரியவில்லை. தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கவில்லை. ஆனாலும் கேள்வி கேட்டிருக்கிறார்கள், என்ன சொல்வது என்று தெரியவில்லை. யார் அதிகம் சாப்பிட்டாலும் சாப்பாட்டு ராமன் என்றுதான் சொல்றாங்க. பரத்வாஜர் ஆசிரமத்திலே 14 ஆண்டுகள் கழித்து அங்குதான் குகனையும் அவர் சந்திக்கிறார். ராமன் சீதையை மீட்டு வந்த பிறகு ஒரு நாள் இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு போகணும் என்று பரத்வாசர் சொன்னதாகவும், அதே நேரத்திலே நீ 14 ஆண்டுகளிலே ஊருக்கு வந்து சேரவில்லை என்றால் ஆம் எனில் என்று பரதன் சொன்னான். கோமுறை புரிகிலை எனில் கூர் எரி சாம் எது சரதம் நின் ஆணை சாட்டினேன். உன் ஆணையாக சொல்கிறேன், 14 ஆண்டுகள் கழித்து குறிப்பிட்ட இந்த நேரத்திலே வந்து நீ மீண்டும் அயோத்தி அரியணையிலே அமரவில்லை என்றால் நான் தீக்குள்ளே விழுந்து இறந்து போவேன் என்று பரதன் ஒரு ஆணை இட்டிருக்கிறான். கூர் எரி சாம் இது சரதம் நின் ஆணை, உன்மீது ஆணையாக சொல்கிறேன் என்று சொன்னான். இவர் திரும்பி வருகிற நேரமும் அவன் தீக்குளிக்கிற நேரமும் ஒன்றாக இருக்கிறது. நாம் அங்கு போய் சேரவில்லை என்றால் தம்பியின் உயிரை காப்பாற்ற முடியாது. இங்கு இல்லை என்றால் முனிவர் சாபத்துக்கு ஆளாக நேரிடுமே, என்ன செய்வது என்று யோசிக்கிற போது அனுமனை அழைத்து, நீ பறந்து போய் தம்பியிடம் விவரம் சொல்லு, அண்ணன் வந்து கொண்டிருக்கிறான், அவசரப்படாதே என்று சொல்லி நிறுத்திவிட்டு வா என்று. அவன் வருவதற்குள்ளே எங்க சாப்பாடு போட்டுவிட்டார்களாம். அவன் வந்து சேரமாட்டான் என்று எண்ணிய முனிவர் அவனுக்கு என்று உணவு சமைக்கவில்லை. ராமருக்கு மட்டும்தான் உணவு சமைத்திருந்தார். ராமன் சாப்பிட உட்கார்ந்து விட்டான், அனுமனா வந்து விட்டான். அப்போது ராமன் என்னோட இலையிலே நீ உட்கார் என்று சொல்லி எதிர்த்த பக்கம் உட்கார வைத்து, அந்த எதிர்பக்கம் பொதுவாக இலையிலே இந்த பக்கம் சோறு, அந்த பக்கம் காய்கறி கூட்டுகள் பரிமாறுவார்கள். அங்கிருந்த காய்கறிகள் கனிகள் இதையெல்லாம் அனுமன் உண்டதாகவும், ராமன் இந்த பக்கம் சோற்றை மட்டுமே உண்டதாகவும். ஏன்னா பொதுவாக அனுமன் அந்த அவரெல்லாம் அந்த கனி வகைகள் காய் வகைகளை விரும்பி சாப்பிடுவது வழக்கம். இவர் சோற்றை மட்டுமே அனுமனுக்காக காய்கறிகளை விட்டு விட்டு சோற்றை மட்டுமே சாப்பிட்டதால் இப்படி பின்னாலே அதிகம் சாப்பிடுவோரை, சோற்றை மட்டுமே அதிகமாக சாப்பிடுவோரை சாப்பாட்டு ராமன் என்று சொல்லியிருக்கலாம் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. ஆனால் இதுவே உண்மைன்னு சொல்லிவிட முடியாது. கேட்டதனால் இதை நான் சொல்லுகிறேன் பெரியவர்களே. நன்றி, வணக்கம்.